நினச்சதை சாதிச்சு போட்டுன்னு ஆணவத்தில் இருக்கிறீங்களா? பண்ணுங்க பண்ணுங்க. இதை விட கீழ்த்தனமாக எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணுங்க. இனிமேல் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? அதான் பண்ணிட்டீங்களே. மாநாடு கூட்டம் என்ன, நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகிட்டே போகுது. இவனை எப்படியாவது பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அந்த முப்பத்தொம்போது நாற்பது உயிர் தான் உங்களுக்கு கிடச்சிதா? ஒரு தனி நபரை பழி வாங்குறதுக்கு அந்த குடும்பம் என்ன ஒரு பாடுபடும். யூடியூப் திறந்தால் எத்தனை வீடியோ அவங்க அழுகுற வீடியோலாம் பார்க்கல. உங்களுக்கு கொஞ்சம் மனசில் ஈரல்ல? இப்படி பண்ணுறீங்களே, பழி வாங்குறதுக்கு இதுதான் இந்த மாதிரி ஐடியாவாக கிடச்சிது. இப்போ இதெல்லாம் பாவம். அப்படி போய் ஆட்சியில் உட்காரணுமா நீங்கள்? சொல்லு. பாவம் அந்த விஜய், அந்த மனுஷன் என்ன பாவம் பண்ணினார்? அவர் நினச்சிருந்தா இரநூறு முந்நூறு கோடி சம்பளம் வாங்குறவர், ஏசி கார் என்ன, சொகுசு பங்களா என்ன, ஃபாரின் என்ன, அவர் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துருப்பார்ல. நீங்கள் ஒழுங்காக அரசியல் பண்ணியிருந்தா அவரே வரப்போகிறாரு. அவர் மேலே கெட்ட பேர் போ பழி போட்டு அந்த மனுஷன் இப்போ வெளியே வர முடியாமல் சூழ்நிலை கைதியே ஆகி உட்காந்துருக்காரு. அதெல்லாம் அவர் ஆரம்பத்துல சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. கர்ப்பிணி வர வேணாம், குழந்தைங்க வர வேணாம் பிரச்சாரத்துக்குன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. அதேமாரி அவங்க வீக்கெண்டில் வந்து விஜய் பார்க்கணுமேனு வந்திருக்காங்க. அப்படியே வந்தீங்களா வந்து கரண்ட்லாம் கட் பண்ணிவிட்டு கூடுதல் ஆளுங்களை இறக்கி எந்த இடம் உங்களுக்கு உங்கள் கண்ட்ரோலில் வருதோ அந்த இடத்துல போய் அவங்களெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அந்த உண்மை கண்டிப்பாக சிபிஐக்கு மாற்றி ஒரு நாளைக்கு கண்டிப்பாக வெளியே வரும். அன்றைக்கி கூண்டோட கைலாசம் போகிறீங்களா இல்லையான்னு பாரு. மக்கள் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓட்டு விஜய்க்கு போட்டு அவர் முதலமைச்சர் பதவியில் உட்கார வைக்க தான் போகிறாங்க. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.